ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napoleon real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. நேயர்களே, இந்த காணொளி மூலமாக ஒரு தகவல் சொல்ல விரும்புகிறேங்க. நான் இந்த தகவலை எழுத்து மூலமாக எப்போவுமே நெப்போலியன் போஸ்டருக்கு அப்புறம் வீடியோ தொடக்கத்திலேயே போட்டிருப்பேனுங்க. நம்ம சேனலில் வெல் விளம்பரப்படுத்துகிற சொத்துக்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுங்க. எங்களுக்கு வந்து வீடியோ, ஃபோட்டோஸ் மற்றும் தகவல் வருது, அதை வந்து நம்ம சேனலில் பப்ளிஷ் பண்ணுறோம், அவ்வளோதாங்க. நீங்கள் எனக்கு கால் பண்ணிவிட்டு எடுக்கலை அப்படின்ட்டு இங்கே வந்து கமெண்டெல்லாம் போடாதீங்க. கால் பண்ணால் எடுக்க மாட்டேன். நீங்கள் கால் பண்ணி எங்கிட்ட இந்த த சொத்துக்களை பற்றி கேட்டாலும் எனக்கு தெரியாது, வித்துருச்சா அதுக்கு மேலே தகவல் கேட்டாலும் எனக்கு தெரியாது. நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா, ச வீடியோவில் உரிமையாளர் நம்பர் கொடுத்துருக்கேன், அவருக்கு மட்டும் கால் பண்ணி விசாரிங்க. உங்கள் சொத்துக்களை விளம்பரப்படுத்தணுன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ், வீடியோஸ் மற்றும் தகவலை அனுப்பிச்சிங்கன்னா நம்ம சேனலில் பதிவிடுறேன். அவ்வளோதான் நான் செய்கிறதுங்க. நீங்கள் எனக்கு கால் பண்ணிவிட்டு நான் கால் எடுக்கலை அப்படின்னு சொல்லிவிட்டு வீடியோவில் கமெண்ட் போட்டிங்கன்னா எந்த பிரயோஜனமும் இல்லை. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய சொத்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய வீடு குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க கோயம்புத்தூரில். அந்த வீட்டை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. நம்ம கோயம்புத்தூரில் வையம்பாளையத்தில் தாங்க இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம வீடுன்னு பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே வீடுங்க. நிலத்துடைய பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது சதுரடிங்க. மூணே கால் சென்ட்டுக்கு கிட் பக்கத்தில் கிட்டத்தட்ட வருங்க. அதே வீட்டோட பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சதுரடிங்க. தெற்கு பார்த்த நிலம்ங்க, கிழக்கு பார்த்த மாதிரி வீட்டுடைய என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க. நல்ல அழகான வீடுங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. இது ஹாலுங்க. ஹாலோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற அளவில் கட்டியிருக்காங்க. நம்ம வீட்டிலன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. ஒன்று மாஸ்டர் பெட்ரூமுங்க, இன்னொன்று ரெண்டாவது பெட்ரூமுங்க. மாஸ்டர் பெட்ரூம்னு பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பத்துங்கிற அளவில் இருக்குங்க. ரெண்டு ப பெட்ரூமுக்குமே அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட் வந்துருங்க. மாஸ்டர் பெட்ரூமோட பாத்ரூம் டாய்லெட்டோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா எட்டுக்கு ஆறுங்கிற அளவில் இருக்குங்க. ரெண்டாவது பெட்ரூம்னு பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பத்துங்கிற அளவில் இருக்குங்க. அந்த பெட்ரூமோட பாத்ரூம் டாய்லெட் பார்த்தீங்கன்னா ஏழுக்கு ஆறுங்கிற அளவில் இருக்குங்க. அது போக கிச்சன் டைனிங் ஹாலுங்க பதினாறுக்கு எட்டுங்கிற அளவில் இருக்குங்க.
நம்ம வீட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா காம்பவுண்டுக்குள்ளேயே கார் பார்க்கிங்கும் இருக்குங்க. பதினொன்றுக்கு பதினேழுங்கிற அளவில் கார் பார்க்கிங் ஏரியா இருக்குங்க. நம்ம வீட்டுக்கு வெளியிலையும் ஒரு டாய்லெட் இருக்குங்க. அந்த டாய்லெட்டோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஆறுக்கு மூணு புள்ளி ஆறுங்கிற அளவில் இருக்குங்க. நம்ம வீட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா நிலத்தடி சம்ப் ஒன்று இருக்குங்க. ஏழாயிரம் லிட்டர் நீர் பிடிக்கிற மாதிரி. அது போக ஒரு போரும் இருக்குங்க. இரநூறு அடி போருங்க. காம்பவுண்டு போட்ட வீடுங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் போட்டிருக்குங்க. நல்ல தரமான பொருட்களை உபயோகப்படுத்தி கட்டின வீடுங்க. குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நகரத்துக்குள்ளே இந்த விலைக்கு வீடு விற்பனைக்கு கிடைக்கிறதுங்கிறது அரிய சந்தர்ப்பங்க. இதை நல்லபடியாக பயன்படுத்திக்குங்க. வீட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. நிலத்தோடு சேர்த்திங்க. விலை பேசிக்கலாமுங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க. குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.